ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமையல் தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம், அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். குக்கர் வச்சாச்சு. குக்கர் வச்சுட்டு காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் தான் ஊற்றுறேன். கடலெண்ணெய் ஊற்றினாலும் அரிசி பருப்பு சாப்பாட்டுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கடலெண்ணெய் தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது என்கிட்ட ஆயில் தான் இருக்குன்னு ஆயில் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. நாம் கடுகு போட்டுக்கலாம். இந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா எங்கள் சின்ன பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அரிசி பருப்பு சாதம், அம்மா அரிசி பருப்பு சாப்பாடு செஞ்சு கொடுமா. பிரியாணியும் அரிசி பருப்பு சாப்பாடும் வச்சு எது வேணும்னு கேட்டால் எங்கள் பாப்பா அரிசி பருப்பு சாப்பாடு தான் வேணும்பா. பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுட்டேன். அரிசி பருப்பும் ஒட்டுக்கா போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சா போதும். தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா போட்டிருக்கேன். இது வந்து சாம்பார் பொடியெல்லாம் போடக்கூடாது, வரமிளகா தான் போடணும். பச்சை மிளகாவும் போடக்கூடாது, ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டாச்சு. இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா எல்லாம் போட்டாச்சு. கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னு தெரியல, எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடுன்னு எங்கள் சின்ன பாப்பாவுக்கு அவ்வளோ பிடிக்கும். பாருங்க, அடுத்து தக்காளி போட்டாச்சு. நல்லா வதக்கலாம். கொஞ்சம் அது கூட உப்பு போட்டுக்கிட்டால் தக்காளி நல்லா வதங்கிரும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இதில் வந்து சாம்பார் பொடி, மிளகாத்தூள் எதுவுமே போட போகிறது கிடையாது. அதனால் மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, சீரகம் ரெண்டையும் போட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா 2.5 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். 2.5 டம்ளர் அரிசின்னா 5 டம்ளர் ஊற்றணும். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஒரு டம்ளர் ஊற்றணும். நான் வந்து ரொம்ப பழைய அரிசி அப்படிங்கிறதுனால ஒரு 7 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். பாப்பா பார்த்திங்கன்னா 2-3 நாளாகவே அரிசி பருப்பு சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்களா. சரி இன்றைக்கி செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் சரி செய்கிறோம். அதுக்கு சரி ஊறுகாய் வாங்கினோம். ஊறுகாய்க்கு பதிலாக முட்டை பொரியல் செஞ்சிடலாம் அப்படின்ட்டு முட்டை பொரியலையும் செய்ய போகிறேன். அரிசி போட்டாச்சு. இதுக்கு தண்ணி கொதிக்க விடலை. அப்படியே அரிசி போட்டு இடித்து வச்சுருக்க பூண்டும் சீரகமும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம். அடுத்தது முட்டை பொரியலுக்கு தான் ரெடி பண்ண போகிறோம்.
விசில் போட்டாச்சு. 4 விசில் விடணுங்க. அரிசி இது பழைய அரிசிங்கிறதுனால நான் 4 விசில் விடுறேன். உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி பழைய அரிசியாக புது அரிசியாக அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்குங்க. கடாய் வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை ஒரு 6 முட்டை வாங்கி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா அரிஞ்சு போட்டு அதில் வரமிளகா 2 கிள்ளி போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து இந்த கடிச்சிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு கடலப்பருப்பு ரெண்டும் போட்டாச்சு. நல்லா பொரிஞ்சு வரட்டும். உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த அரிசி பருப்பு சாப்பாடுன்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா கடுகு வெடிச்சிருச்சு. நம்ம வெங்காயத்தை போட்டு நல்லா ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு வதக்கிட்டு நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். இந்த அரிசி பருப்பு சாப்பாடு கூட இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வணக்கி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. ஆனால் சரி பாப்பா பெரிய பாப்பா வந்து எனக்கு முட்டை பொரியல் தான் வேணும் அப்படின்னு கேட்டதுனால பெரிய பாப்பாவுக்கோசரம் முட்டை பொரியல், சின்ன பாப்பாவுக்கு பிடிச்ச அரிசி பருப்பு சாதம். ஏன்னா 2 பேர்த்துக்கு சண்டை வரக்கூடாது இல்லையா, அதனால் ஆளுக்கு ஒன்று, ஆளுக்கு ஒரு டிஷ் அவங்களுக்கு பிடிச்சதா செஞ்சாச்சு. வெங்காயம் பாருங்க வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
S A D O N I S A S A D I N O S R S
முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. whistle வந்துருச்சுங்க.
D I O
நம்ம இது ரெடி பண்ணிட்டோன்னா ஓகே, நம்ம ஒர்க் முடிஞ்சுது, சாப்பிட்றது தான்.
D O N I S I A S I A.
பாப்பாவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாளாவே சின்ன பாப்பாவுக்கு உடம்பே சரியில்லைங்க. ஸ்கூலுக்கு ஒரு நாள் லீவ் போட்டால் அப்புறம் 2 நாள் அப்புறம் ஸ்கூலுக்கு எப்படியோ அவளே போயிட்டா லீவ் போடாமல். பார்த்திங்கன்னா முட்டை நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி தாங்க போடுறேன். சாம்பார் பொடி தான் போடுவேன். உங்களுக்கு தேவைக்கேற்ப சாம்பார் பொடி கொஞ்சம் போட்டுக்குங்க. மஞ்சத்தூளெல்லாம் போடக்கூடாது. ஒருத்தர் மஞ்சத்தூள் போடுவாங்க, நான் மஞ்சத்தூள் போட மாட்டேங்க. அப்புறம் இது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லை கொஞ்சம் அந்த முட்டை தண்ணி பதமாக இருக்கிறப்பயே நம்ம போட்டோம்னா ஒரே இடத்துல உப்பு நின்று போயிடும். இந்த மாதிரி நல்லா ஓரளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் நாம் உப்பு போட்டுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி. ஓப்பன் பண்ணலாம். பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழையாமல் சூப்பராக இருக்குது பார்த்திங்களா. வாங்க சாப்பிட்லாம். பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு எங்கள் பெரிய பாப்பா தான் டேஸ்ட்டு பண்ணி பார்த்தா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்குமா, சூப்பர், சுட சுட சாப்பாடு, முட்டை பொரியல் செமையாக இருக்குது அப்படின்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
Okay friends, bye.